வணக்கம். நான் என்னோடய பேர் ராதாகிருஷ்ணன். நான் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் என்னோடய ஊர். நான் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் அடிப்படை வகுப்பு, உயர்நிலை வகுப்பு ஒன்று ஏற்கனவே முடிச்சிட்டேன். தப் இப்போ வந்து அட்சய வாஸ்து அப்படிங்கிற கிளாஸும் நான் இப்போ பயிற்சி முடிஞ்சது. அட்சய லக்ன பத்ததி முறையில் நடத்துகிற எல்லா வகுப்புகளும் அதை பற்றிய அனுபவங்களை பகிர்றதுக்கு முன்னாடி அதன் நிறுவனர் திரு pothuvudaimoorrthy ஐயாவுக்கு என்னோட மனமார்ந்த கனிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோ ஜோதிட முறையில் ஒரு சாமானியனும் பயின்று நல்ல முறையில் அதை பயன்படுத்தவும் முடியும் அப்படிங்கிற ஒரு எளிமையான முறையை நமக்கு தந்த அதன் நிறுவனருக்கு எவ்வளவு நன்றிகளை சொன்னாலும் அது மிக மிகாது. அடிப்படை வகுப்பு நடத்துகிறப்ப அவங்க நடத்தின விதமெல்லாம் வந்து மிக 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 சிறப்பாக நடத்தினாங்க. ஒரு நாள் பாடத்தையும் ரெண்டு நாள், முதல் நாள் பாடம் மறுபடியும் ரெண்டாவது நாள் நடத்தி இந்த அடிப்படையை மிகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை புரிய வச்சாங்க. எல்லோரும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த அன்னைக்கு போட்ட அடித்தளம் இன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் அது மிக சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் அதை முடித்த பிறகு அட்வான்ஸ் கிளாஸு, அதுலேயும் வந்து ஒவ்வொரு நட்சத்திர புள்ளிகளை பற்றியும் அவங்க விளக்கி சொல்லி கொடுத்த விதம், அதோட மிக நுட்பமாக அந்த பலன்களை எடுக்கிறது, பலன்களை எடுக்கிறத விட அதை நிரூபணம் பண்ணுற அளவுக்கு எல்லாமே வந்து இருந்தது. இன்றைக்கி வரைக்கும் நான் அதை பெரிய அளவில் நான் செய்யாட்டாலும் என்னோடய குடும்ப உறுப்பினர்களுக்கும் என்னோடய நண்பர்களுக்கும் வந்து இதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். மிகவும் ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் அதோட பலன்கள் அமையுது. அதை வார்த்தைகளால் சொன்னாக்க வந்து அதை சொல்கிற அளவுக்கு சொல்கிறதை தாண்டி தான் பெருசாகவே தான் இருக்குது. இந்த அளவுக்கு நம்மளால் சொல்ல முடியுமா? அப்படியே படம் வெளிச்சத்தை போட்டு ஒரு நிகழ்வுகளை வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரியே எல்லாமே இதுலேயே பன்னெண்டு கட்டத்துக்குள்ளேயே தெரியுதுன்னாக்கா, இந்த முறையை க கண்டுபிடிச்ச திரு பொது pothuvudaimoorrthy ஐயாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.
தற்சமயம் வந்து வாஸ்து கிளாஸுன்னு ஒன்று நடத்தி அதை பய பயிற்சி எடுத்துக்கிட்டேன். வாஸ்து அப்படிங்கிறது எனக்கு அடிப்படையில் அட்சய வாஸ்து. இது அடிப்படையில் எனக்கு வாஸ்துனாக்கா ஒரு நாலு மூலையை பற்றி எனக்கு தெரியும். ஈசானியம்பாங்க, நாலு மூலைகளை பற்றி சொல்லுவாங்க. அந்த நாலு மூலைகளை எது இருக்கணும் எது இருக்கக்கூடாது, இந்த ஒரு நாலு நாலு எட்டு விஷயங்கள் மட்டும்தான் எனக்கு தெரியும். அதுக்கு மேலே எதுவும் எனக்கு தெரியாது. இந்த அடிப்படை அடி இந்த வாஸ்து பயிற்சி வகுப்பு நடத்துது அப்படின்னு சொல்லி நடக்க போகுது அப்படிங்கிறோடனே வாஸ்துலேயும் இவ்வளோ தூரத்துக்கு போகுமா, அதில் அதில் என்ன இருக்க போகுது அப்படிங்கிறது முதல்ல ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அப்புறம் எப்படியாக இருந்தாலும் இந்த முறையில் அவங்க நடத்தும்போது அதில் நிச்சயமாக ஒரு தனித்தன்மை இருக்கும் அப்படிங்கிறது ஏற்கனவே அந்த இரண்டு வகுப்புகள் படித்த அனுபவத்தை வச்சு நிச்சயமாக இதில் ஒரு நல்ல ஒரு முடிவு, ஒரு விஷயங்கள் அதில் அடங்கி இருக்கும் அப்படிங்கிறத எனக்கு மனசில் தெளிவாக இருந்துச்சு. முதல் நாள் பாடம், ரெண்டாவது நாள் பாடங்கள் போகும்போதே வந்து அதோட எட்டு திக்குகளும் எட்டு ஒவ்வொரு திக்குக்கும் ஒவ்வொரு கிரகங்களை பொருத்தி அதோட தன்மைகள், அதோட விஷயங்களை பற்றி தெளிவாக எது இருந்தால் எப்படி இருக்கும், அது அதுக்கு நேர்மாறாக இருந்தால் அதோட விளைவுகள் என்ன, அதை பற்றி திரு சத்யநாராயண் சார் நடத்தின விதம் வந்து மிக மிக அற்புதம். அதை வார்த்தையால் சொல்கிறதுக்கு இல்லை. ஜோதிடத்தில் வந்து பல விஷயங்களை நம்ம பார்த்து சொல்கிறோம். அதையும் தாண்டி சில விஷயங்களுக்கு நம்மளால் முடிவு எடுக்க முடியலை அப்படிங்கும்போது இப்போ வந்து அந்த அந்த நிகழ்வுகளுக்கு அந்த இடையூறுகளுக்கு எது காரணமாக இருக்குன்னாக்கா இதை பயன்படுத்தி பார்க்கும்போது அதில் தெளிவாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறவர் வந்து ஜோதிடத்துக்கு உள்ளே தான் வாஸ்து. வாஸ்து வந்து தனியான பாடமாக இருந்தாலுமே அது வந்து ஜோதிடத்துக்குள் அடங்கியது தான் வாஸ்து. வாஸ்து அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் என்னோடய உறவு உறவினர்கள்ட்ட ரெண்டு பேர்கிட்ட அதை கரெக்ஷனுக்கு சொல்லியிருந்தேன். நான் வெளியில் வேறு யாருக்கிட்டையும் சொல்லலை, வீட்டில் உள்ள உறவினர்கிட்ட தான் சொன்னேன். அதுபடி அவங்களும் செஞ்சுருக்கிறாங்க. வகுப்பு நடத்தும்போது பல விஷயங்களை புரிய வச்சாங்க. அதில் வந்து நடைமுறையில் அந் இந்தந்த நிகழ்வுகள் எல்லாம் இந்த மாதிரி இருந்தால் இந்த நிகழ்வுகள் இருக்கா அப்படிங்கிற நம்ம உடன் பயின்ற நண்பர்கள் மூலமாக நிரூபணமாச்சு.
அதில் எனக்கும் ஒரு விஷயம் நிரூபணமாச்சு. ஒரு கட்டடம் வந்து அரைகுறையாக நிற்கும்போது அதோட சு சுற்றி இருக்கவங்களோட பேர் வந்து அதில் யாராவது ஒருத்தர் பேர் வந்து வீரணன், சுவீரன், சூரன், முருகன் இந்த மாதிரி பேர் உள்ள நபர்கள் அவங்க பக்கத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நூறு சதவீதம் அப்படி தான் இருக்கும் அப்படின்னாங்க. அதை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் பார்த்து தெரிஞ்சப்ப எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமான ஆச்சரியமான விஷயம் அது. ஒரு பேரை கூட வந்து பக்கத்தில் உள்ளவங்க பேரை கூட இதை வச்சு சொல்ல முடியும் அப்படின்னாக்கா, இதை விட ஒரு சிறப்பான ஒரு கல்வி அப்படிங்கிறது இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த முறையில் இந்த முறையில் மற்ற யாரும் இந்த அளவுக்கு நடத்தியிருப்பாங்களா, நடக் நடத்துவாங்களா, நடத்தியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நடத்த முடியாதுங்கிறது தான் தெரியும். இந்த அளவுக்கு தெளிவாக வந்து மிக நுட்பமாக இருக்கிற விஷயங்களில் வந்து இதை தவிர வேறு எங்கேயும் கிடைக்கிறது இல்லை, கிடைக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு இன்னொரு என்னோடய தங்கை வீட்டில் போய் தங்கச்சி வீட்டில் இந்த காப்பர் கம்பியை பதிக்கிற ஒரு விஷயத்த செ சொல்லியிருக்கிறேன். அவங்களுக்கு ஏகப்பட்ட கடன்கள் இருக்குது. அந்த கடனுக்கான காரணம் வந்து மேற்கு பக்கம் வந்து அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி ரெண்டு பாத்ரூமும் அதுவும் வச்சுருக்காங்க. அதை உடனடியாக அதை சரி செய்ய சொல்லி சொன்னதுக்கு அவங்களும் ஒத்துக்கிட்டு அதை பண்ணியிருக்காங்க. அது உடனே இப்போயே நான் இன்றைக்கி நாளைக்குங்கிற ஒரு தன்மையில் அந்த அதோட ரிசல்ட்டு கிடைக்காட்டாலும் ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளே எனக்கு நிச்சயமாக ஒரு படிப்படியான முன்னேற்றங்கள் இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த அளவுக்கு நம்பிக்கை அளவுக்கு தான் இந்த பாடங்கள் அமைஞ்சது. நிறைய விஷயங்கள் அதில் வந்து நிரூபணமாச்சு. அதனால் இந்த அட்சய இலக்கண பத்ததி வாஸ்து வகுப்புகளை இந்த எல்லா வகுப்புகளையும் ஒரு சாமானிய மனுஷன் படித்து அதை தெரிஞ்சுக்கிட்டாருனாக்கா அவரோட வாழ்க்கையில் நிச்சயமாக வந்து ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா நாளைக்கு நடக்க போகிறது என்ன, எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா விதி அப்படிங்கிறது ஓரளவுக்கு அதை செஞ்சாலுமே அதிலேருந்து கொஞ்சம் நம்ம வந்து அந்த தாக்கங்களை குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அது கண்டிப்பாக நிச்சயமாக அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதை செஞ்சிடலாம். இதை ஐயா சொன்னபடி ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறத அவங்களோட இலக்காக சொன்னாங்க. என்னை பொறுத்த மட்டுக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு இன்றைய கல்வி அப்படிங்கிறது அனைவருக்கும் அந்த கல்வி அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்குது. ஒரு வாழ்க்கைக்கான கல்விங்கிறது நம்ம படிக்கிறோம், ஒரு டிகிரி முடிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், அது சம்பாத்தியம் பண்ணுறோம், குடும்பத்தை உருவாக்குறோம், இது வாழ்க்கைக்கான கல்வி.
வாழ்வியல் கல்வி அப்படின்னாக்கா இதுதான் ஜோதிடம்தான். ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா அது சம்மந்தமாக நம்ம அந்த அதை ஒவ்வொருத்தருக்கும் அது போய் சேரணும். இது ஒரு பள்ளியில் உள்ள பயிற்சி பாடமாக வச்சாங்கன்னாக்கா சிறப்பாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுனாலே சமூகம் வந்து நிறைய முன்னேற்ற சமூகத்தில் நிறைய முன்னேற்றங்கள் வரும், நிறைய இடர்பாடுகள் வராது. தான் யாருன்னு அதை நிச்சயமாக புரிஞ்சுக்கிட முடியும். எனக்கு என்ன நடக்கும், என்னால் என்ன முடியும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்தாச்சுன்னாலே வந்து சமூகம் வந்து வேறு லெவலில் போகும், நல்லாயிருக்கும். அதுக்கு அடிப்படையாக வந்து இந்த ஜோதிட முறைகள் வந்து ஐயா ஏற்படுத்தி கொடுத்த இந்த ஜோதிட முறைகளை வந்து நிச்சயமாக எல்லாரும் கற்று தேர்ச்சி பெற்றுட்டாங்கனாக்கா மிகவும் சிறப்பாக இருக்கும். இதில் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் திருமதி சாந்தி தேவி மேடம், அப்புறம் இந்த வாஸ்து கிளாஸ் நடத்தின சத்ய சத்யநாராயண் சாரு, அப்புறம் சாந்தகுமார் ஐயா, அப்புறம் வந்து உமா வெங்கட்டு, அப்புறம் அடிப்படை வகுப்பு நடத்துகிறப்ப சிம்மம் ரங்கநாதன் அவர்கள். உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த முத இந்த முறையை வந்து எல்லாருமே தயவு செஞ்சு படித்தாங்கன்னாக்கா வாழ்க்கையில் நல்ல ஒளிமயமான வாழ்க்கையை வாழலாம், அமைதியான வாழ்க்கையை வாழலாம், சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிறதுல எந்த வித ஐயப்பாடும் இல்லை. மீண்டும் மீண்டும் அவருக்கு நிறுவனர் திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.